நீ சமையல் கட்டை தாண்டி ஒரு சாதனை தேரில் ஏறி இந்த உலகை ஆள பெண்ணே ஓடி வா.
ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. அதுக்கு ஆட்டுக்குடல் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஆட்டுக்குடல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்குடலை ஒரு வாணலியில் போட்டு தண்ணி ஊற்றி அதை வேக வைக்கணும் நல்லா. அது நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு வாணலியில் வச்சு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே பொடியாக நறுக்கி அதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். அது வதங்கையிலேயே வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் நம்ம அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா வதங்கினோடனே தக்காளியும் சேர்த்து வதக்கணும். நீங்கள் எப்போயாவது ஆட்டுக்குடல் செஞ்சுருக்கீங்களா? உங்களுக்கு ஆட்டுக்குடல் பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஆட்டுக்குடல் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்க விடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் அதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வதக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்சிருக்க குழம்பு மிளகாத்தூள் அதை போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் நம்ம வேக வச்சு வச்சுருக்க குடலை அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து கிண்டிட்டு கூடவே கரம் மசாலா அரைச்சதை அதில் 1 ஸ்பூன் சேர்த்து தட்டு போட்டு மூடி நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்து வரையில் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கோங்க. ரெடி ஆயிருச்சு ஆட்டுக்குடல் குழம்பு.